ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அஷ்டகர்ம வேலைகளிலிருந்து அருள்வாக்கு கூறி சொல்கிறதுக்கு மற்றும் அநேக சித்துக்களை ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய சுடலை மாடனை எப்படி உபாசனை பண்ணுறது அப்படிங்கிற முழு விளக்கத்தோடு தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். அதனுடைய ரகசிய முறைகளிலிருந்து அதை எப்படி உபாசனை பண்ணுறது, அதை எப்படி வச்சு அருள்வாக்கு குறி சொல்லலாம், அதனுடைய அருளால் எப்படி அஷ்டகர்ம சித்துக்கள் நிகழ்த்தலாம் அப்படிங்கிறத எல்லாமே பூராமே முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, சாமி இந்த மாதிரி வந்து அருள்வாக்கு குறி சொல்லலாம்னு இருக்கிறோம், அதேமாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு சில மாந்திரிக சித்துக்கள்லாம் செய்யலாம்னு இருக்கோம் சாமி. ஆனால் வந்து நாங்களும் வந்து உபாசனை முறைகள் எல்லாமே பூராமே விரதம் இருக்கிறோம். ஒரு சிலர் எங்கே போய் கேட்டாலும் எந்திரம் கொடுக்குறாங்க, மந்திரம் கொடுக்குறாங்க, பாவைகள் கொடுக்குறாங்க, ஒரு சில குடவைகள் கொடுக்குறாங்க. நாங்களும் அதை வச்சு பூஜை முறைகள் 48 நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணுறோம், 90 நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணுறோம். ஆனால் அதை வச்சு எந்த ஒரு விஷயங்களுமே வந்து செயல்பாட்டுக்கு வர மாட்டேங்குது சாமி. இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த முறையை வந்து பார்த்திங்கன்னா, சுடலை மாடனை வந்து வசப்படுத்தி அதனுடைய அருளால் அவருடைய அருளால் வந்து அஷ்டகர்ம சித்துக்கள் எல்லாமே பூராமே செய்யக்கூடிய முறைகள் தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி இது வீட்டுக்கு வெளியே வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? வீட்டுக்கு வெளியில் வந்து சுடலை மேடையில் வந்து நீங்கள் வந்து பீடம் அமைச்சு பண்ணணும். அப்போ அந்த இடத்த நீங்கள் முறையாக வந்து சுத்தம் பண்ணி, நீங்கள் முறையாக வந்து மஞ்சள் நீர் எல்லாம் தெளித்து விட்டு வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுறணும். வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டு அந்த இடத்த நீங்கள் முறையாக சுத்தம் பண்ணி அந்த இடத்துல தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே சுடலை சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, எட்டி குச்சியில் முறையாக வந்து என்னென்னா ஒரு வெள்ளை நிற காட்டன் துணியை வந்து ஒரு நெய், சுத்தமான நெய்யில் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சு அதை வந்து எடுத்து அந்த பந்தை மாதிரி கட்டணும். பந்தை மாதிரி சுற்றி கட்டி அதை வந்து அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் நேராக நிற்கிற மாதிரி நிற்க வச்சுட்டு நீங்கள் முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்கு எதிராக கருப்பு கம்பளி விரித்து நீங்கள் அமர்ந்து அந்த பந்தத்தை வந்து கொளுத்தி விட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த சுடலை மாடன் ஆகர்ஷண மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு 3 நாள் 4 நாள் நீங்கள் இந்த பூஜை செய்யும் போதே அந்த சுடலை மாடனுடைய அருள் வந்து அந்த இடத்துல இறங்குறது நீங்கள் கண்கூடாவே உணர முடியும். அதற்குண்டான அந்த எனர்ஜி, அந்த ஆற்றல் வந்து அந்த இடத்துல வந்துட்டு அதனுடைய சுடலை மாடனுடைய அந்த அதிர்வலைகள் வந்து நல்லாவே உங்களுடைய உடம்புல வந்துட்டு இறங்குறது நல்லாவே தெரியும். இதை நீங்கள் வந்து முறையாக வசப்படுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அருள்வாக்கு குறி வந்து துல்லியமாக சொல்லலாம். ரெண்டாவது, இந்த மாந்திரிக சித்துக்கள், அஷ்டகர்மங்கள், வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சடம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம சித்துக்களும் ரொம்ப அற்புதமாக துல்லியமாக டைம் சொல்லி விளையாடக்கூடிய அளவுக்கு வந்து அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நீ அடுத்தடுத்த வீடியோவில் இதை வச்சு எப்படி வந்து இந்த பிரயோக முறைகளாக பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரி நண்பர்களே, சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.